சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி தமிழகத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக 1748.28 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. தமிழகத்திற்கு வறட்சி நிவாரணமாக 1748.28 கோடி ரூபாயை மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு திருப்தி அளிக்கும் வகையில் உள்ளதா என்பது குறித்து வறட்சி நிவாரணத்திற்காக டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தமிழக விவசாயிகளின் கருத்துக்களை கேட்க நேரலையில் காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் மதியழகன். அவரிடம் கேட்கலாம். மதி, சொல்லுங்க, மத்திய அரசு அறிவித்துள்ள வறட்சி நிவாரணம் குறித்து தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் என்ன கருதுகிறார்கள்? இது குறித்ததான தகவல்களை அவர்களிடம் நீங்கள் கேட்கலாம்.
தமிழகத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக சுமார் 40,000 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் விவசாயிகள் இன்று 10வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மத்திய அரசு தமிழகத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக 1748.28 கோடி ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக நம்மிடம் இருக்கக்கூடிய போராட்டக் குழுவினுடைய தலைவர் ஐயாக்கண்ணு அவர்களிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஐயா, மத்திய அரசு அறிவித்திருக்கிற இந்த நிவாரண நிதி தமிழகத்திற்கு போதுமானதாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழகத்தை எப்படியாவது வஞ்சிச்சு தமிழக விவசாயிகளை கொன்னு புடலான்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த 1748 கோடி. இது வந்து யானை பசிக்கு சோளப்பொறி போட்ட மாதிரி எங்களை எப்படியாவது சாவடிக்கிறதுக்காக மத்திய அரசு எடுத்திருக்க ஒரு முடிவு இது. 40,000 கோடி எங்க, இந்த 1748 கோடி எங்க? எங்களுக்கு வந்து இடுபொருள் மானியம் கொடுத்தாலே 2206 கோடி, 226 கோடி மாநில சர்க்கார் கொடுக்குது. மத்திய சர்க்கார் இப்படி வஞ்சிக்கும், எங்களை ஒழிச்சுக்கட்டும், எங்களை ஒன்னும் இல்லாம ஆக்கிறோம், தமிழகத்தை வறட்சியா பாலைவனமா ஆக்க முயற்சி செய்ய நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயா, இப்ப இது மத்திய அரசு தமிழகத்தை மட்டும் வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மற்ற மாநிலங்களும் அதேதான். மற்ற மாநிலங்களும் கேட்ட தொகையை விட மிக குறைவான அளவு தான் மற்ற மாநிலங்கள் கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கும் அது போன்றுதான் கொடுத்திருக்காங்க. இது எப்படி நீங்க மத்திய அரசு தமிழகத்தை மட்டும் வஞ்சிக்கிறது நீங்க சொல்லலாம்?
ஐயா, ஆந்திரா வந்து 2000 கோடி கடிச்சு 500 கோடி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 25% கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு கொடுத்துருக்கிறது 3% கொடுத்துருக்காங்க. 3% 4% கொடுத்துருக்காங்க. அநியாயம் இல்லையா? ஆந்திராவோட தமிழகத்தில் எவ்வளவு வறட்சி. காவிரியில் 29 லட்சம் ஏக்கர் சாவடி பண்ணிட்டு இருந்தோம். இந்த 29 லட்சம் ஏக்கர் இன்னைக்கு ஒரு ஏக்கர் கூட சாவடி பண்ணல. மழையா 140 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ இவ்வளவு குறைவான மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியலையே. இப்போ எல்லா தாலி கூட இது ஏலம் போயிருச்சு. எல்லா விவசாயி பொண்டாட்டிக்கு தாலி கூட இல்லை. இந்த காலகட்டத்தில் வறட்சி நிவாரணம் குடிச்சு ஏதாவது பொழைச்சிக்கலான்னா அதையும் பொழைக்க விடாம நீங்கள் எலிக்கறியும் பாம்பு கறியும் தவளை நண்டை பிடிச்சி சாப்பிடுன்னு சொல்லி எங்களை இப்போ வந்து உங்க தூண்டுறாங்க.
ஐயா, இப்போ நீங்க 10 நாள் உங்களுடைய இந்த போராட்டத்தினுடைய முக்கிய கோரிக்கைகள் வந்து வறட்சி நிவாரணம் 40,000 கோடி ரூபாய் கொடுக்கணும், காவிரி மேலாண்மை வாரியத்தை கடன்களை தள்ளுபடி பண்ணணும், மேலாண்மை வாரியம் அமைக்கணும். இது தொடர்பாக நீங்க அமைச்சர்கள் எல்லாம் சந்திச்சு பேசியாச்சு. இப்ப வறட்சி நிவாரணமும் உங்களுக்கு வந்து 1748 கோடி ரூபாய் தான் கொடுக்கப்படும் சொல்லிட்டாங்க. இந்த நிலையில இனியும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? போராட்டத்தை இன்னும் நீங்க தொடரத்தான் போகிறீர்களா?
இல்ல, தமிழக விவசாயம் எல்லாம் செத்து போறேன்னு நினைக்கிறாங்க. தமிழகத்துல விவசாயமே இருக்கக்கூடாது, விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போயிடணும், மீத்தேன் எடுத்துக்கலாம், இல்ல ஹைட்ரோ கார்பன் கேஸ் எடுத்துக்கலாம், அதுக்காக விவசாயம் எல்லாம் சாவடிக்கணும்னா ஒரே வழிதான், எங்களையும் டெல்லியிலே செத்து போங்கன்னு சொல்லி தான் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நாங்களும் இங்க சாகும் வரை இங்கே இருப்போம்.
அப்ப உங்களுடைய போராட்டம் தொடரும்.
தொடர்மா எங்க போராட்டம் காலையிலேருந்து நடத்திட்டு தான் இருக்கோம். இப்ப காலையில இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட் போனோம், மனு கொடுத்தோம். இங்கேருந்து ஊர்வலமா போனோம். அங்கேருந்து கோமண ஊர்வலம் தான் வந்தோம். சுப்ரீம் கோர்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் கோமண ஊர்வலம் டெல்லியில விட்டுருக்கோம். கோமணம் கட்டிட்டே ஊர்வலம் போயிட்டு வந்திருக்கோம். பெண்கள்லாம் வெறும் சீலை லவுக்கை இல்லாம பாவாடையை கட்டிட்டு வந்திருக்காங்க இந்த ஊர்வலத்துல. எங்களோட போராட்டம் தொடர்ந்துட்டு தானே இருக்கு. இது சாகு வரை நடக்கும் இந்த போராட்டம்.
அதாவது மோகன், இவர்களுடைய கருத்து என்னவென்றால் எங்களுடைய பிரதான கோரிக்கைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படாத இன்னும் ஒரு நிலுவையிலே தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த வறட்சி நிவாரணம் என்ற இந்த கோரிக்கையானது இன்னும் ஏற்கப்படாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இருப்பினும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்றுதான் விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மோகன்.
நன்றி மதி. தற்பொழுது விவசாயிகள் தொடர்பு கொண்ட கருத்துக்களை வழங்கியதற்காக நன்றி மதி.